வணக்கம். எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தில் அழகான ரோஜாக்கள் பூத்திருக்கு. இந்த சீசனில் பனிக்காலத்தில் நிறைய ரோஜா பூக்கள் பூத்துரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பன்னீர் ரோஜா, மிக அழகாக வளரக்கூடியது. அடுத்ததாக midnight blue. Midnight blue நிறைய பூக்கக்கூடிய தன்மையுடையது. இது ஃப்ளோரிபண்டா ஆரஞ்சு, ஆரஞ்சு நிற ஃப்ளோரிபண்டா கொத்து கொத்தாவும் பூக்கும். ஒரு கிளைக்கு ஒரு பூ கூட பூக்கும். ரொம்ப அழகான ஒரு அட்ராக்டிவான கலராக இருக்கும். அடர்த்தியான ஆரஞ்சுங்க, நல்ல ஒரு அழகான கலர். கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுங்க. எத்தனை மொட்டுக்களும் பூக்களும் இருக்குது பாருங்கள். இனி இன்னும் பூக்கக்கூடிய காலம் இருக்குது, நிறைய பூக்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்கறது காஷ்மீரி ரோஸ். இந்த காஷ்மீரி ரோஸும் நிறைய பூக்கும். அடுக்கடுக்காக நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய தன்மை இந்த காஷ்மீர் ரோஸ்க்கு இருக்குது. இது பெரும்பாலும் எல்லோராலும் வளர்க்கக்கூடியது. இந்த பூ மெலஸ்டோமா இந்த சீசனில் நிறைய பூத்துருங்க. அடுத்து ஐவரி அவலாஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த ரோஜாவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பிங்க் ஷேடு வரும். நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஏற்கனவே சில பூக்களை நாங்கள் பறிச்சிட்டோம். அடுத்ததாக ஃபேரி ரோஸ். இந்த ஃபேரி ரோஸும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இதையும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அடுத்து எங்கள் வீட்டில் பக்கத்திலே இருக்கக்கூடிய சாமந்தி செடிகள். பனிக்காலம் வந்தாலே சாமந்தி, ரோஜா எல்லாமே அதிகமாக பூக்கக்கூடியது. எங்கள் வீட்டில் நிறைய பூத்திருக்கு பாருங்கள். மூணு வித நிறங்களில் இருக்குது. இன்னும் சில நிறங்கள் பூக்களை பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறோம். அடுத்து செவன் டே ரோஸுக்குரிய மொட்டுக்கள். இந்த மொட்டுக்கள் விரியட்டும், நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்படி பல நிறங்களில் ரோஜாக்கள் இருக்குது. இது கொத்தாக பூக்கக்கூடிய மினியேச்சர், இதுவும் பூக்கட்டும். எவ்வளோ அழகான பூக்கள் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ரோஜா செடிகளை வளர்த்துடலாம். Thank you for வாட்சிங்.